ஓம் சரவணபவா. ரிஷப ராசிக்கு சனிப்பெயர்ச்சி பலன்கள் 2025 எப்படி இருக்க போறதுன்னு பார்க்கலாம். வரும் மார்ச் 29ஆம் தேதி முதல் உங்கள் ராசிக்கு 10ல் இருக்கும் சனி பகவான் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்துக்கு வருவது ரொம்ப சிறப்பான பலன். நிச்சயமா வந்து ஸ்தான பலம் பொருந்திய ஒரு இடம் வந்து சனி பகவானுக்கு என்னன்னு சொல்லணும்னா இந்த 11ஆம் இடம். குறிப்பா ரிஷப ராசிக்கு இந்த சனி பகவான் மட்டும் இல்ல, இந்த வருடம் ரொம்ப முக்கியமான ஒரு வருடம் 2025 ரிஷப ராசிக்கு சொல்லலாம். அவரவருக்கு தசாபுத்தியே மோசமான நிலை காலகட்டமா இருந்தாலும் கூட இந்த சனி பகவான் 11ல இருப்பதும், வரப்போற குரு இந்த ஏப்ரலுக்கு அப்புறம் வரப்போற குரு பலன் வந்து உங்கள் ராசிக்கு 2ல் வந்து அமர்வதும், அதே போல் ராகு கேதுவின் சஞ்சாரமும் வந்து ரொம்ப சிறப்பு. ஏன்னா 10ல ஒரு பாம்பாவது இருக்கணும், ராகுவே வந்து உங்க 10ஆம் இடத்துக்கு மாற போறாரு. இதெல்லாம் வந்து ஒரு நல்ல அமைப்புங்க. நிச்சயமா வந்து ரொம்ப அதிகப்படி பலனா சொல்றதா நினைக்க வேண்டாம். நிச்சயம் எல்லா கிரகமும், அதாவது என்னெல்லாம் வருட கிரகங்கள் இருக்கோ அந்த அத்தனை வருட கிரகங்களும் வந்து உங்களுக்கு ஃபேவர் பண்ண போற ஒரு நல்ல டைம் வந்து இந்த 2025 வருடம் தான். நிறைய பேருக்கு வந்து நீண்ட நாள் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடந்தேறும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். என்னெல்லாம் நீங்க முயற்சி செஞ்சீங்களோ இதெல்லாம் முக்கியமா சொல்லணும் அப்படின்னா ரியல் எஸ்டேட்ல வந்து தொழில் புரியவங்களுக்கு இது ரொம்ப அற்புதமான காலம். நான் சனி பகவான் வந்து உங்களோட ராசி நில ராசி, அந்த நில ராசியையும் 3ஆம் பார்வையா பார்ப்பதும், உங்கள் ராசிக்கு 5ஆம் இடமான கன்னி ராசியா அவர் வந்து 7ஆம் பார்வையா பார்ப்பதும், இதெல்லாம் வந்து நில தத்துவத்தை வந்து ரொம்பவே நல்ல ஒரு அது மூலியமா உங்களுக்கு நிறைய லாபத்தை வந்து அவர் கொடுக்க போறாரு. அதே போல வந்து இந்த குரு பகவான் உங்களுக்கு 2ல இருந்து உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தையும் பார்க்க போறாரு. அது வந்து உங்களுக்கு ஷேர் மார்க்கெட்ல இருக்கீங்க, இந்த மாதிரி இதெல்லாம் வந்து திடீர் அதிர்ஷ்டத்தை வந்து இது கொடுக்க போகுது. இதுக்கு வந்து இந்த சனியும் வந்து துணை புரிய போறாரு. ஏன்னா அவரோட பார்வை வந்து 10ஆம் பார்வையா இந்த உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்தையும் பார்க்க போறாரு. ஸோ எல்லா இடத்துலயும் வந்து பார்வைகள் வந்து சுபகிரக பார்வையும் இருக்கு. சனி பகவானோட பார்வை 11ல இருந்து பார்க்கும்பொழுது அவர் திடீர் ஒரு லாபத்தையும் அவர் கொடுத்துட்டு போவாரு. அதனால இதுல கவனமா வந்து அதை காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ளுன்னு சொல்ற மாதிரி எந்த காலகட்டத்துல உங்களுக்கு வருதோ அதை அந்த நேரத்துல வந்து கொஞ்சம் சுதாரிச்சு நீங்க வந்து அதை செயல்படுத்துறது உங்க கையில தான் இருக்கு. ஏன்னா எப்பவுமே வருமா நல்ல காலம்னா இது வந்து 30 வருடத்துக்கு ஒரு தடவை தான் இந்த 11ஆம் இடம் இந்த ஸ்தானத்துக்கு உங்களுக்கு வர வேண்டிய காலகட்டம். இந்த இடத்துல இருந்து இவ்வளவு இடத்தையும் பாக்குறாரு. கூடவே வந்து குருபலன், குருவும் வந்து உங்களுக்கு பலன் வந்து இந்த 2.5 வருட இடையிலே வந்து குருவும் வந்து பார்க்க போறாரு. அதனால நல்ல ஒரு அமைப்பு பொருந்திய ராசின்னு சொல்லலாம். அதே மாதிரி மாணவர்களுக்கு வந்து என்னெல்லாம் கல்விக்கு வந்து மேல் படிப்புக்கு போகணும், இல்லை என்ன பிடிச்ச ஒரு கோர்ஸ் கிடைக்கணும், இதெல்லாம் வந்து இந்த கல்வி தடையெல்லாம் நிச்சயம் விலகும். ரொம்ப தெளிவான மனநிலையில இனிமே செயல்படுவீங்க. இந்த கிரகங்கள் வந்து அதுக்கு சப்போர்ட் பண்ணும். சிலருக்கு தேவையில்லாத சேர்க்கையெல்லாம் இருந்திருக்கலாம், அதெல்லாம் வந்து வெளியில வந்துருவீங்க. இதெல்லாம் ரொம்ப தெளிவான ஒரு இதை வந்து டெசிஷனை வந்து இவர் இந்த கிரக அமைப்பு வந்து உங்களுக்கு கொடுக்க போகுது. ஒட்டுமொத்தமாவே சொல்லலாங்க நல்ல அமைப்பு. இதுல வந்து ஒரு சிலருக்கு வந்து சின்ன சின்ன இதெல்லாம் வந்து போகலாம். அது அவரவருடைய இப்போ இதுவே இந்த பாவ கிரகத்தோட சேர்க்கை வந்து உங்களோட ஜாதகப்படி ஏதாவது ஒரு கிரகங்கள் அங்க இருந்ததுன்னா அது மூலியமா இல்ல சந்திரனோ மேலும் சொல்லணும் அப்படின்னா, உங்க ராசியை வந்து அவர் 3ஆம் பார்வையா பார்ப்பது உங்களுக்கு ஒரு கடின உழைப்பாளியை வந்து நீங்க மாறுவீங்க. அதை கண்டிப்பா அந்த சோம்பல் வந்து இல்லாம கொஞ்சம் உழைக்கிறதுக்கு தயாராயிடுங்க. உழைச்சிங்கன்னா உங்களுக்கு என்னெல்லாம் மாணவர்கள் வந்து கல்வியில படிக்கணும், நல்லா வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணி நீங்க இந்த டைம்ல நீங்க என்ன கொடுக்குறீங்களோ இதுக்கான பலன் வந்து பின்னால வந்து வேற மாதிரி கிடைக்குங்க. அதே மாதிரி பிஸ்னஸ்ல இருக்கீங்க, அதே மாதிரி புதிய தொழில் ஆரம்பிப்பீங்க. வீட்லயே இருந்து தொழில் செய்யறது எப்படி அப்படின்ற ஒரு விஷயத்தெல்லாம் நீங்க அதுக்கான ஒரு யோசிச்சு நீங்க அந்த அந்த வேலையெல்லாம் நீங்க ஆரம்பிச்சிருவீங்க. நல்ல அமைப்புங்க, அதனால பயன்படுத்திக்கங்க. இந்த வருடம் வந்து ரொம்ப முக்கியமான வருடம். இது வந்து இந்த 2.5 வருடமும் 11ல இருந்து பலன் தான் இருந்தாலும் இந்த குரு ராகு கேது இந்த சஞ்சாரமெல்லாம் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்புல இருக்கிறதுனால சொல்றேன். பரிகாரம் சொல்லணும்னா நில தத்துவத்தை வந்து அவர் பாக்குறது ஒரு சேர வந்து உங்கள் ராசியையும் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடமான கன்னி ராசி அவர் 7ஆம் பறவையை பார்ப்பதும், ஏகாம்பரேஸ்வரர் காஞ்சிபுரத்துல இருக்கிற நில தத்துவத்துக்குரிய அந்த இடத்துல போய் ஒரு வாட்டி மிதிச்சுட்டு வாங்க. ரொம்ப நல்ல பலன். அதுல கொடுக்குற விபூதியை வந்து டெய்லி இட்டுட்டு வாங்க. ரொம்ப பாசிட்டிவான ஒரு வைப் உங்களுக்கு கொடுக்கும். ஏன்னா பூர்வ புண்ணியா வந்து உங்களுக்கு அந்த ஒரு வீடை தான் குறிக்குது. இன்னொன்னு சொல்லணும்னா அதே மாதிரி செவ்வாய்க்குரிய நில தத்துவத்துக்குரிய அந்த செவ்வாய் பகவானுக்குரிய வைத்தீஸ்வரன் கோயிலையும் நீங்க வழிபட்டுட்டு வாங்க. ஒரு வாட்டி போயிட்டு வாங்க. செவ்வாய்க்கிழமையெல்லாம் நல்லா போயிட்டு முருகரை வழிபட்டுட்டு வாங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப ஒரு பாசிட்டிவான இன்னும் நல்ல ஒரு அது என்ன சொல்றது டிசிஷனை வந்து நல்ல ஒரு மனநிலையை கொடுத்து நீங்க போறதுக்கு இந்த பரிகாரம் இந்த வழிபாடெல்லாம் உங்களுக்கு துணையா இருக்கும். அதனாலதான் இதை நான் சொல்றது. மற்றபடி உங்களுக்கு பரிகாரம் சொல்ற அளவுக்கு நிலைமை கிடையாது. இருந்தாலும் இந்த வழிபாடெல்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பை வந்து கொடுத்துருங்க. மற்றபடி ஒன்றும் கிடையாது. ரொம்ப சிறப்பான ஒரு 12 ராசியில வந்து சிறப்பான பலன் ரிஷப ராசிக்கு நம்பர் 1 நான் சொல்லுவேன்.